இன்று கந்த சஷ்டி விரதம் மூன்றாம் நாள். நினைத்தது நிறைவேற முருகனை எப்படி வழிபட வேண்டும்? Kanda Sashti விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தீமையை நன்மை வெற்றி கொண்டதை கொண்டாடும் ஒரு திருவிழாவாகும். இந்து சமயத்தில் முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் குறைகள் கஷ்டங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. Kanda Sashti விரதம் இன்று மூன்றாவது நாளை அடைந்துள்ளது. இந்த நாளில் வீட்டில் இருந்து விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து வீட்டில் சட்கோண விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை இரு வேளையும் சட்கோண விளக்கேற்ற வேண்டும். கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் இன்று மூன்று விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதாவது சா ரா எழுத்துக்களை தொடர்ந்து இன்று வா என்ற எழுத்தின் மீது விளக்கேற்ற வேண்டும். அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். வீட்டில் முருகனுக்கு படைக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம். பால் விரதம் இருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு பாலில் தேன் கலந்து அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து படைத்து அதை சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம். உணவு இல்லாமல் விரதம் இருப்பவர்கள் உடலிலும் மனதிலும் சோர்வு ஏற்படும் போது முருகனின் உருவத்தை மனதில் நினைத்து Om Saravana Bhava என்ற மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெருகும். Kanda Sashti விரதம் மூன்றாவது நாளில் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்காக முருகப்பெருமானிடம் எளிய முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் எழுந்து தினமும் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து திருத்தணி தலத்திற்குரிய திருப்புகழையும் கந்தர் அனுபூதி பாடலையும் பாடி வழிபட வேண்டும். தினமும் காலை மாலை இரு வேளையும் இந்த பாடலை படிப்பது சிறப்பு. முடிந்தால் நெய் விளக்கேற்றி வைத்து இந்த பாடலை படிப்பது மிகச் சிறப்பு. இதனால் முருகப்பெருமானின் அருளால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி வெற்றிகரமாக நடைபெறும். குழந்தை, திருமணம், வேலை, தொழில், சொந்த வீடு, நல்ல காரியம் தொடர்பான முயற்சிகள் என எல்லா விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் வெற்றிகரமாக முடியும். நினைத்தது நினைத்தபடியே நடக்க படிக்க வேண்டிய திருப்புகழ். நினைத்தது எத்தனையில் தவறாமல் என்று தொடங்கும் திருப்புகழையும் மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து என தொடங்கும் கந்தர் அனுபூதியையும் பாராயணம் செய்து மிகச் சிறப்பு. பிரம்ம முகூர்த்த வேளையில் மட்டுமின்றி தினமும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை முருகனை மனதார நினைத்து இந்த பாடலை படிக்கலாம். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று நூற்றி எட்டு என எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். அதோடு மாதத்திற்கு இரண்டு முறையாவது அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பு. இந்த முறையில் Kanda Sashti Vratham மூன்றாம் நாள் விரதத்தை கடைபிடித்து தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.